வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம போன வீடியோ போட்டிருந்தப்போ அந்த வீடியோவில் நுனி கருகல் பிரச்சனை இருந்த ஒரு செடியில் வந்து நம்ம கிளைகள் வந்து வெட்டி விட்டுருந்தோம் இல்லைங்களா? அந்த கிளைகளை நான் வந்து கிராஃப்டிங்க்கு பயன்படுத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேங்க. அதை நான் எத்தனை செடிகளுக்கு பயன்படுத்தியிருக்கிறேன் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த செடியில் தாங்க நம்ம கிளைகள் வந்து வெட்டி இருந்தோம். அதில் இந்த ரெண்டு கிளைகள் பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து மெல்லிய கிளைகள் தாங்க, இன்னும் நல்லா மெச்சூர்ட் ஆகலை. அதனால் இந்த கிளைகளில் நான் வெட்டி எடுத்த நுனி ப பகுதி தான் அது. அதனால் அதை நான் பயன்படுத்தலை கிராஃப்டிங்க்கு. இது வந்து கொஞ்சம் நல்ல மெச்சூர்டான கிளை அப்படிங்கிறதுனால இதில் எடுத்த நான் கிளைகளை நான் வந்து கிராஃப்டிங்க்கு பயன்படுத்தியிருக்கிறேன். இந்த பட்டாம்பூச்சி பாருங்கள், ரொம்ப நேரமாக வந்து இங்கேயே சுற்றிகிட்டு இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நான் வெட்டி எடுத்த அந்த கிளையிலேருந்து இந்த அஞ்சு செடிகளுக்கு நான் வந்து கிராஃப்டிங் பண்ணியிருக்கிறேங்க. அதில் மூணு செடிகள் வந்து நம்ம ஏற்கனவே uproot பண்ணி grafting பண்ணி வீடியோ போட்டிருந்தோம் இல்லைங்களா? அந்த செடியில் வந்து சரியாக ரிசல்ட் வராத செடிகள் தாங்க. நான் திரும்பவும் அதிலேயே நாங்கள் வந்து grafting பண்ணியிருக்கிறேன். இந்த செடியில் வந்து ரெண்டு கிளை இருந்ததுங்க. அதில் ஒரு கிளையில் பாருங்கள், கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்துக்கு அப்புறமா இப்போ தான் வந்து தழைச்சி வரவே ஆரம்பிச்சிருக்குது. ஒரு கிளையில் வந்து ஃபெயிலியர் ஆனதாங்க. அதில் நான் இப்போ வந்து வெட்டி எடுத்த கிளையை நான் வச்சு grafting பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி இந்த ரெண்டு செடிகளுமே அப்போ வராத செடிகள் தாங்க. அதாவது நம்ம uproot பண்ணி grafting பண்ணப்போ சரியாக ரிசல்ட் வராத செடி தான் நான் திரும்ப அதில் grafting பண்ணியிருக்கிறேன். ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, இது மாதிரி நம்ம uproot பண்ணி அதில் grafting பண்ணுறதுக்கும் இல்லை இது மாதிரி தொட்டிகளில் இருக்கும்போதே அந்த செடிகளில் நம்ம grafting பண்ணுறதுக்கும் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. உண்மையிலே நம்ம uproot பண்ணி grafting பண்ணுறதுனாலையோ இல்லை தொட்டிகள் இருக்கும்போது grafting பண்ணுறதுனாலையோ grafting வளர்ச்சியில் எந்த ஒரு வித்தியாசமுமே இருக்க போகிறது இல்லைங்க. அப்புறம் ஏன் நம்ம அது மாதிரி grafting பண்ணுறோம் அப்படின்னா, பொதுவாக அடினியம் செடிகளை வருடத்துக்கு ஒரு முறை வந்து நம்ம ரீபாட் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. அது மாதிரி நம்ம ரீபாட் பண்ணும்போது அந்த செடிகளை வெளியில் எடுத்து வேர்கள்லாம் அறுத்துருப்போம். அந்த காயங்கள் ஆறுறதுக்கு அதுக்கு ஒரு ஒரு வாரமாவது குறைஞ்சது நம்ம ஒரு அவகாசம் கொடுப்போம். அந்த நேரத்தில் நம்ம வந்து grafting பண்ணோன்னா uproot பண்ணது மாதிரியும் இருக்குங்க, நம்ம grafting பண்ண மாதிரியும் இருக்கும். அந்த ரெண்டு வேலையும் வந்து ஒரே சமயத்தில் நடக்கும் அப்படிங்கிறது தான் அதில் ஒரே ஒரு பெனிஃபிட்டுங்க. நான் அது மாதிரி தான் uproot பண்ணுறேன். அந்த ஒரு வசதி இருக்கிறனால தான் அதை நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணேன். மற்றபடி ரெண்டு ம ரெண்டு மெத்தடில் நம்ம grafting பண்ணுறதுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க. இன்றைக்கி வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.